ஈரோடு மாவட்டம் விளாங்காட்டு வலசு கிராமத்தில் ராமசாமி பாக்கியம் தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டதற்கு 15 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என ஈபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். தொடர் கொலை மற்றும் கொள்ளை அரங்கேறி வருவதாகவும் ஈபிஎஸ் சாடியிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், ஈபிஎஸ் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களில் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே விளாங்காட்டு வலசு கிராமத்தில் முதியவர்கள் 2 பேர் தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் 15 சவரன் நகைகள் கொள்ளடிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின. இதற்குத்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த செய்தி என்பது அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் காவல்துறை மானிய கோரிக்கையின் போது சட்ட ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என்று பெருமை பேசிய முதலமைச்சர் அவர்களே, இதுதான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதற்கான லட்சணமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் இதே பகுதியில் நடைபெற்ற சில கொலை சம்பவங்களை பட்டியலிட விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் பல்வேறு சம்பவங்களை பட்டியலிட்டிருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்கள் இரவில் நிம்மதியாக தூங்க முடியாமல் உயிரை கையில் பிடித்து வைத்திருக்கும் அச்ச நிலைக்கு தள்ளிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என்றும், இந்த கொலை வழக்கில் தொடர்புள்ள குற்றவாளிகள் அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனியேனும் மாய உலகிலிருந்து வெளிவந்து சட்ட ஒழுங்கை காக்கும் தன் முதற் பணியை முறையாக செய்ய வேண்டும் என திமுக அரசின் முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.